அது என்னால் பேச முடியல. ஏன்னா தலைவலியால் நான் படுத்துட்டு இருந்தேன். நைட்டே சாப்பிடுவேனா சாப்பிட மாட்டானான்னு கூட எனக்கு தெரியல. இது யாரும் வந்து வேணும்ட்டும் பண்ணல, என்னாச்சுன்னே தெரியல. எதனா காற்று சேஷ்டியா, அப்படி இல்லைன்னா வந்து வேற எதனாச்சும் பிரச்சனையா, இல்லை மன ரீதியாக எனக்கு உடம்பு சரியில்லாத எதனா பிரச்சனையா?
லலிதா.
என்னப்பா?
என்ன லலிதா, என்ன பண்ற காலைல ஏந்து?
இதோ வத்தி ஏற்றி வச்சுட்டு இருக்கேன்ப்பா. நம்ம வத்தி.
பரவாயில்லையா இப்போ உடம்பு உனக்கு?
பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா தலை ஒண்டி பாரமா இருக்கு. 2 நாளாவே அது தலை அப்படியே தான் இருக்கு. நானும் மாத்திரை போட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்தாச்சு நைட்டு. அப்போ கூட செட் ஆகலை. அந்த தலை பாரம் ஒண்டி அப்படியே இருக்கு.
நேற்று எல்லாருமே பயந்துட்டாங்க லலிதா. சப்ஸ்கிரைபருங்க எல்லாருமே, நம்ம ஃபேமிலிஸ் மெம்பர்ஸு எல்லாருமே என்னாச்சு அக்காவை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்ட்டு ஃபுல்லாகவே பயந்துட்டாங்க.
நானே
முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு. என்னண்ணா நீ போறியா அம்மா கூட? ஆ சரி ஓகே.
எல்லாரும் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்ட்டு எல்லாருமே நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம்க்கா ஜீசஸ் கிட்ட.
என்னண்ணா
லலிதா வழுக்கு ஏத்தலையா?
விளக்கு அம்மா காலையிலே ஏற்றிட்டாங்கப்பா. இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து ஊதுவத்தி ஏற்றி வைப்போம். நம்ம ஊதுவத்தி சாமி கும்பிட்றப்ப சரி அதனால ஏற்றி வச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா பாக்கெட்டு, 50 ரூபா பாக்கெட்டும் இருக்குது நம்ம கிட்ட. இங்க பாருங்க, நம்ம ப்ராடக்ட்ஸ் தான். ஊதுவத்தியை பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாய். இது வந்து கடைங்களுக்குலாம் ஆர்டர் கேட்டிருக்காங்க. அதனால வந்து அப்படியே பேக் பண்ணி அப்படியே வச்சிருக்கேன். இன்னும் வந்து கவர் போடல. இது வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாய் ஊதுவத்தி. சரி, அதனால நான் எங்கள் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஊதுவத்தி நம்ம ஊதுவத்தி ஏற்றி வச்சா எங்கள் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்ன்ட்டு அதனால ஏற்றி வைக்குது. அம்மா வந்து ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றி விளக்கு குளிர வச்சுட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து ஊதுவத்தி வந்து ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்றேன். எழுந்துக்கவே முடியல, லேட்டாக தான் எழுந்தேன்.
சரி, உனக்கு ஹெல்த் எப்படி இருக்கு? இது வியாபாரம் அப்புறமா பண்ணலாம். எதா
வியாபாரம் இல்லைப்பா, இருந்தாலும் சொல்லணும்ல, அதனால சொல்லியிருக்கேன்.
இது பிரச்சனை இல்லைப்பா. எல்லாருக்குமே வந்து எப்படி சொல்றது, சீக்கிரம் சரியாயிடும். குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, கோயிலுங்களுக்கு போயிட்டு வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க.
போனேங்க. இப்போ 6ஆம் மாதம் பிறந்தோடனே கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா ஆடி மாதம் இல்லை, அதனால போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு தான் வந்தாலும். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வேற 2.5 வயசு ஆயிடுச்சு. அது ஒன்று. ஆனால் போயிட்டு வரணும். வருஷம் வருஷம் நம்ம குலதெய்வத்துக்கு போகிறது தான். நான் நடுவில் போக முடியாது.
அப்புறம் அப்போ வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் அழுதுட்டாங்களாம் லலிதா.
அது வந்து எனக்கே தெரியாத வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க, என்கிட்டயே காட்டல.
இல்லை, இவ்வளோ பிரச்சனையிலேயே வீடியோ எப்படி எடுக்குன்னு சொன்னா சில பேர் நம்ப மாட்டாங்கல்ல.
என்ன
என்ன ஆச்சு, வாயில பேசினா தெரியுமா, ஆதாரம் தானே முக்கியம்.
அது எங்களுக்கே தெரியாத வந்து மாமா எடுத்திருக்காரு. ஆனால் பரவாயில்ல, எழுந்துக்க முடியல. தலை ஒண்டி இன்னமும் வந்து தலை பாரமா இருக்கு. இதுலயே வந்து நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது இல்லை. அப்படியே விட்டாலும் வந்து நம்ம ஃபேமிலிங்க என்னாச்சு ஏதாச்சு அக்காவுக்கு இன்னும் வந்து நம்மளுக்கு எதுவும் வீடியோவும் போடலையா அப்படின்ட்டு. ஏன்னா 2 நாள் வீடியோ போடாதோட்டே கேட்டுன்னு இருந்தாங்க எல்லாருமே.
ஃபோன் ஃபோன் பண்ணியே நிறைய பேர் கேட்டாங்க.
ஃபோனு எல்லாருமே ஃபோன் பண்ணாங்க. மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய மெசேஜ் வந்துச்சு, என்னாச்சு ஏன் ஃபோனு நீங்கள் ஏன் வீடியோ போடல, அக்காவுக்கு எதனா ஹெல்த்து ப்ராப்ளமா, இல்லை அண்ணனுக்கு ஹெல்த்தா, இல்லை அம்மாவுக்கு பாப்பாவுக்கு எதனா ஹெல்த்து ப்ராப்ளமா, என்னாச்சு எதனால சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கஷ்டம் வந்தது. தொடர்ந்து இந்த 3 மாசமாவே இதே வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டீவானி பாப்பா வந்து காலில் அந்த கல்லை தூக்கி போட்டா, அதனால அது மண்டை மேலே எங்கேயும் படல, காலோட போயிடுச்சு. இப்போதான் இந்த பாருங்க அந்த நகை, இப்போதான் பாருங்க அந்த நகமே இப்போதான் பிடிச்சி எடுத்துருக்கேன். ஏன்னா அதுவே இன்னமும் புண்ணாவே இருக்குது, அப்படியே ஃபுல்லாகவே புண்ணாக இருக்குது. நகை இப்போதான் வந்தது, அது ஊறி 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 அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா நான் சாமான் தேய்க்கும் போது கையில் தேய்ச்சிங்கன்னா அது ஒரு அடையாளம் ஆயிடுச்சு. இந்த சைடு அது இந்த நகம் சுற்றி வந்தால் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சீக்கு கொடுத்துட்டு இருக்கு லைட்டாக. அப்படியே இதே பிரச்சனையாக போயிட்டு இருக்கும் போது தான் நாட்டு ஒரு பிரச்சனையாச்சு.
பின்னாடி நாட்டு
அது அடையாளம் போயிடுச்சாப்பா?
இருக்குதுப்பா, பிளாக்கா அங்க பாருப்பா, எம் சைஸ்ல அப்படியே இருக்கு கோடு, அப்படியே எம்
இருக்கு, அந்த அடையாளம் இன்னமும் இருக்கு. கோடு அது ஒரு இது ஒரு அடையாளம்னு சொல்லலாம். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சிலிண்டரு பற்ற வச்சுதான், கேஸ் பற்ற வச்சுங்கப்ப அந்த கேஸ் பழுப்பு அது உப்பி அது வெடிச்சு அது ஒரு ஃபயர் மாதிரி அது ஒன்று ஆயிடுச்சு.
நெருப்பு. கால் இப்ப சரியா போச்சா? அது காலு காட்டு.
அது காலு சரியா போயிடுச்சு. அது என்னதோ தான் லைட்டாக வலி இருக்கு. இது ஆழமாக இருந்ததா, இந்த இடம் ஒண்டி லைட்டாக வலி இருக்கு. இந்த இடம் ஒண்டி தான் நடுவில் அந்த வலி வினு வின்னுன்னு இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல ஆறி போயிடுச்சு. அது ஒண்டி பள்ளமாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி இதையும் கடந்து போகணுன்ட்டு நாங்களும் அதை விட்டுட்டு அதை கேர் பண்ணிக்காத கோயிலுக்கு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்து அப்படியே போயிட்டு இருக்கிறப்பதான் என்னையே அறியாத எனக்கும் தெரியாத ஒரு விஷயம் நடந்து அதை வந்து பார்க்குறப்ப எனக்கே கஷ்டமாயிடுச்சு. இது நானான்ட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆச்சு. அதிலே நான் ஃபுல்லாகவே பார்க்கல. அதை மாமா ஒண்டி காமிச்சாங்க, எப்படி பண்ணியிருக்க பாரு நீ அப்படின்ட்டு. அப்புறம் தான் இது யாரும் வந்து வேணும்ட்டும் பண்ணல, என்னாச்சுன்னே தெரில. எதனா காற்று சேஷ்டியா, அப்படி இல்லைன்னா வந்து வேற எதனாச்சும் பிரச்சனையா, இல்லை மன ரீதியாக எனக்கு உடம்பு சரியில்லாத எதனா பிரச்சனையா, என்ன எதுவும் தெரியல. எனக்கொசரம் எல்லாரும் வேண்டிக்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கொசரம் நானும் வேண்டிக்கிறேன். ஆனால் நிறைய பேர் கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாருமே நீ சொல்லாதே வேண்டிக்கினாங்க லலிதா, அதுவே பெரிய விஷயம் லலிதா. ஏன்னா நம்ம கேட்டு நிறைய பேர் வந்து சில பேர் வந்து டிராமான்னு
என்ன நானா? சூப்பர் நானா, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நெயில் பாலிசா, நெயில் பாலிசா நானா என் காட்டு ஆயா கிட்ட காட்டு நெயில் பாலிசு. ஏய் சூப்பர்.
ஓகே, சூப்பரா இருக்கு பட்டு, அழகா இருக்கு.
ஏ அக்கா வச்சாலாம்.
அக்கா வச்சாங்களாம், அக்கா வச்சாலாம்.
அப்புறம் லலிதா, நம்ம ஒரு பிரச்சனை நம்ம வீடியோ போட்டோமா, அதுல வந்து பாத்துக்கா பத்திரம்க்கா அப்படின்ட்டு சில பேர் இவ்வளவு பிரச்சனை வீடியோ எடுக்கிறான், இது டிராமா ஃபேமிலி இவங்க நடிக்கிறாங்க அப்படின்ட்டு.
பத்திரமா இருங்க.
பரவாயில்ல சொன்னா இல்ல இல்ல இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை லலிதா, அதெல்லாம் நம்ம கமெண்ட்ஸ்ல இருக்காது, எப்பயும் ரிமூவ் பண்றோம், நம்ம பேசவும் போறதில்லை, எதுக்கு அதெல்லாம் நம்ம போட்டுன்னு இருக்குது.
அதுக்குதான்ப்பா இந்த விளக்கம். இது டிராமாவா இருந்தா அது எப்படி சொல்றது, அது டிராமா வந்தா அதோட உள்ள இருக்கிற என்ன விஷயமோ அது தெரியும். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைம் யார் வந்தாங்க, யார் இருந்தாங்க, பாப்பா எங்க இருந்தா, மாமா எங்க இருந்தாங்க, எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை. அப்புறம் அம்மாவே சொன்னாங்க, பாப்பா நீ கும்பிடுவ, பாப்பா போட்டோ எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அது இப்போ பாப்பா போட்டோனே நான் சொல்ல மாட்டேன். இவங்க பாப்பா போட்டோனாலே நான் திட்டுவேன். ஏன்னா வந்து பாப்பா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உயிரோட இருக்காங்க. அதனால வந்து நான் பாப்பா போட்டோன்னு சொல்ல மாட்டேன், பாப்பா படம்னு சொல்ல மாட்டேன். பாப்பா எதுனா இருந்தா கூட பாப்பா கிட்ட வைங்க. அது பாப்பா அந்த படத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அது கொடுக்குறப்ப கூட நான் வாங்கலன்ட்டு அம்மா சொன்னாங்க. ஆனா அந்த ஒரு நிமிஷம் வந்து ஒரு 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 செகண்ட் வந்து வந்து போகுது. அம்மா வராங்க, அப்புறம் அப்பா வந்தாங்க, அவ்வளோதான். அப்புறம் ஒரு பாட்டி வந்தாங்க, அந்த மாதிரி. அப்புறம் பக்கத்துல அத்தை அவங்க வந்தாங்க. கோயிலாண்ட போனோம். கோயிலாண்டே எனக்கு எதுவுமே தெரியல. நம்ம ஆட்டோ எடுத்துட்டு வரல, அந்த அண்ணன் வந்திருக்காரு சடனா. அந்த அண்ணன் அவரு தெரிஞ்சுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது. அப்படியே வாயெல்லாம் கசப்பேத்துன்னு ஒரே வாந்தியே ஆயிடுச்சு. வாந்தி வர மாதிரி ஆயிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னமும் வந்து எனக்கு அந்த 3 நாளா அந்த தலை பாரம் அப்படியே இருக்கு. அது ஏன் உடம்பு எரிச்சல்லாம் இல்லைண்ணா, தலை ஒண்டி இன்னமும் வலிச்சுட்டு தான் இருக்கு.
இப்போ உடம்பு எதனா எரிச்சல் இருக்கா? அவ்வளோ.
காலையிலேருந்து ஒரு 2 வாட்டி டீ குடிச்சிட்டேன், 2 வாட்டி டிகாஷன் போட்டும் குடிச்சிட்டேன். அப்போ கூட அந்த தலை வலி இன்னமும் போகல. தைலமும் தேய்ச்சிட்டு தான் இருக்கேன். அந்த தைலம் தேய்ச்சி கூட தலைவலி போகல. நிறைய மாத்திரை சாப்பிட்டாலும் பின்னாடி பிரச்சனையாயிடும். இந்த ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து மாத்திரை சாப்பிட்றதுனாலே வந்து சுகர் அட்டாக் ஆகும். அதனால எனக்கு பயம். ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சு தெரிஞ்சும் அதை பண்ணக்கூடாதுன்னு தான் நான் வந்து இந்த மாத்திரையெல்லாம் ரொம்ப எடுத்துக்க மாட்டேன். அது எவ்வளோத்துக்கு எவ்வளோ தவிர்த்துக்கணுமோ
ஓகே. ஏன்னா எல்லாரும் கேட்டிருந்தாங்க இப்போ எப்படி இருக்கு ஹெல்த்து அப்படின்ட்டு. இப்போ அதை இப்போ சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
கண்டிப்பா.
அப்புறம் வந்து யாரும் வந்து
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து சண்டே ஸ்பெஷல் செய்யணும்ப்பா.
ஆமாம்
அதான் இது எவ்வளவுதான் விழுந்தாலும் ஏந்து வரணும்ல.
ஆமாம்
ஏந்து வந்தாதான் நம்ம ஃபேமிலிக்கும் பிடிக்கும்.
ஆமாம்.
ஏன்னா இவங்க இப்படி அக்கா நீங்க இப்படியே இருந்துருவீங்க.
அப்புறம் கமெண்ட்ஸ் அக்கா குக்கிங் வீடியோ போடுக்கா, ரொம்ப நாள் ஆச்சு.
கண்டிப்பா போட்டுடுறேன், இதோ உங்களுக்காக.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் குக்கிங் வீடியோ.
இதோ போறேன், போயிட்டு சடன்னு மார்க்கெட்டுக்கு போறேன். மீனா சிக்கனா மட்டனா எது இருந்தாலும் எடுத்துட்டு வரேன், சமைக்கிறேன், செம்மையா சாப்பிட்றேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து சமையல் குக்கிங் வீடியோல சந்திப்போம். அது மட்டும் இல்லை, எங்க ஃபேமிலி நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், அப்பா அம்மா மாமா பாப்பா நான் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிற எல்லா உள்ளத்துக்குனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படிக்கு உங்கள் லலிதா. எனக்கு ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் வந்து ஐயோ அக்காவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, பாப்பா என்ன பண்ணுவாங்க, மாமா என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு நிறைய எல்லாருமே நான் படுத்துட்டு இருந்தேன். நைட்டே சாப்பிடுவேனா சாப்பிட மாட்டேனான்னு கூட எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு 11 மணி இருக்கும் அந்த டைம் தான். அப்புறம் அம்மா சாப்பிடு, சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு ஒரு டோலோ மாத்திரை போட்டுன்னு பார்த்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன சின்ன வேலை செய்யலான்னு இருக்கேன். சரி இப்போ கிளம்பிட்டேன், மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay bye.